வணக்கம். உங்கள் ராஜா மகாராஜா மாயாண்டி. உங்களுக்கு ஒருவர் எனக்கு சித்திரை திருவிழாவுக்கு காணிக்கையாக பதினோரு ரூபாய் அனுப்பி வைத்தார்கள். நான் ஏழை, அதனால் என்னால் முடிந்தது இதுதான் என்று சொன்னார்கள். ஆனால் நான் இப்போது உங்களுக்கு கூறுகின்றேன், ஏழை என்பதனால் தெய்வம் உங்களை பார்க்கவில்லை என்று நினைக்க வேண்டாம். மகாராஜா மாயாண்டி, ஹைகோர்ட்டு மகாராஜா மாயாண்டி சுடலை, எங்கள் ஊர் திருநெல்வேலி. அந்த ஊரில் உள்ள சுடலைமாடன் கோயில், அந்த இடத்தில் சொல்லுவார்கள், தெய்வத்துடைய அந்த சன்னிதானத்துக்கு காலை வைத்தாலே தெய்வம் வீட்டிற்கு வந்து ஏன் என் இடத்தில் வந்து நின்றாய், உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கக்கூடியது என்று சொல்லுவார்கள். தெய்வத்தை வணங்கிவிட்டு சென்றால் நேரடியாக வீட்டிற்கு வந்து உனக்கு என்ன குறை இருக்கிறது, அது எப்படி என்று கேட்கக்கூடிய தெய்வம், மனித கடவுள். அதனால் நீங்கள் ப பதினோரு ரூபாய் தான் அனுப்பினேனே என்ற வருத்தத்தை விட, ஏழை பணக்காரர் எல்லோருக்கும் இந்த தெய்வம் சமமாக உள்ளது. நீங்கள் உங்களுடைய பெயரும் உங்கள் விலாசமும் எனக்கு தெரியும். உங்களுக்கென்று நான் பூஜை செய்து உங்களுக்கென்று அருள்வாக்கு சொல்லி அதை உங்களுக்கு தொலைபேசியில் அனுப்பி வைக்கின்றேன். இதே போல நிதி உதவிகள் இந்த கோவிலுக்காக, இது என்னுடைய கோவில் அல்ல, வேறு ஒருவருடைய கோவில். அந்த கோவிலை வளர்ச்சி பெற செய்வதற்காகத்தான் மட்டும் செல்லுகின்றேன். பணத்திற்காக அங்கு சென்று வரவில்லை. நான் இருப்பது சென்னை. சென்னையில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னத்தில் என்னிடத்தில் வந்து அதை முடித்து கொண்டு செல்லலாம். சென்னையில் ஒரு முக்கிய ஒரு கோவில், அந்த கோவில் பாழடைந்து இருந்தது. அதை நான் சென்று பார்க்கும் பொழுது அதில் இருந்த தாய் என் பின்னால் வந்துவிட்டது. உடனே செல், உனக்கு நன்றாக உட்கார வைத்து கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து அந்த கோவிலுக்கு ஒருவர் வருவார்கள், கும்பாபிஷேகம் செய்து கொடுப்பார்கள். அதன் பிறகு இந்த கோவில் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று வாக்கு கூறினேன். அதே போல வந்தார்கள், அதே போல செய்தார்கள். இப்போது பொ பொலிவுடன் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது.
பஞ்சமி திதிக்கு நிறைய பக்தர்கள் வந்து விளக்கு போட்டு அவர்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி அந்த தாயிடத்தில் வரமாக பெற்று செல்லுகிறார்கள். அந்த கோவிலில் வருகின்ற ஒரு சில பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு என்னிடத்தில் அனுப்பி வைப்பார். நான் அவர்களுக்கு சரிமுறை சரியான முறை செய்து கொடுப்பேன். பணம் என்பது அல்ல, ஒருத்தருடைய மன பிரச்சனையும் குடும்ப பிரச்சனையும் அவர்களுக்கு எல்லா விதமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து கொடுப்பதற்காகத்தான் என்னுடைய அப்பாவாக இருக்கின்ற மகாராஜா மாயாண்டி, ஹைகோர்ட் மகாராஜா மாயாண்டி அவருக்காகவே என் உடலை அர்ப்பணம் செய்து வைத்திருக்கின்றேன். இது நீங்கள் என்ன வேண்டுமானால் நினைத்தாலும் பரவாயில்லை. நான் கிறிஸ்துவ மதத்தில் பிறந்தவன். என் அப்பாவுடைய அம்மா இந்துவாக இருந்ததினால், இந்த தெய்வத்தை வழிபட்டதினால் இந்த தெய்வம் என்னிடத்தில் வந்தது. ஒரு பிரச்சனையில் நான் மாட்டி பைத்தியக்காரன் போல் வெளியே இருந்தபோது எனக்கு இந்த தெய்வத்தை பேச்சி அம்மன் ஆடுகின்றவர்கள், இந்த தெய்வம் உனக்கு உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லுகிறது, நீ அதை ஏற்றுக்கொள் என்று சொன்னார்கள். அதே போல் நான் என் அப்பா ஹைகோர்ட் மகாராஜாவை நான் ஏற்றுக்கொண்டேன். இன்று வரைக்கும் அவரை தவிர எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் எனக்கு தெரியாது. அவர் மட்டும்தான், எப்போது உட்கார்ந்தாலும் அவர் மட்டும்தான் பார்ப்பேன், அவருக்கு மட்டும்தான் நினைத்து கொண்டே இருப்பேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பணம் என்பது இல்லை, பெரிதாக எண்ணுவதில்லை. பிள்ளைகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருடைய உடல் நிலையில் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் சரி.